ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் மனதை அடக்கு. பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். நீதிமொழிகள் 16வது அதிகாரம் 32வது வசனம். இன்று மனதை அடக்குவது என்பது எல்லோராலும் இயலாத ஒன்றாக மாறிவிட்டது. எங்கு திரும்பினாலும் மனிதனின் ஆசைகளை தூண்டும் விதமாக அநேக காரியங்கள் இருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. முன்பெல்லாம் குடும்பத்தை ஏற்படுத்தி பிள்ளைகளை பெற்று அவர்களை வளர்த்து படிக்க வைத்து திருமணம் செய்த பின் ஓய்வு பெறும் நேரத்தில்தான் தங்களுக்கென்று இல்லத்தை கட்டுவார்கள். ஆனால் இன்றோ நிலைமை தலைகீழாக மாறிவிட்டது. படித்து வேலைக்கு சேர்ந்த உடனே வீட்டை கட்டி அதற்கு பின் திருமணத்திற்கு தயாராகும் அநேகரை நாம் பார்க்க முடிகின்றது. மற்றவர்களின் வாழ்க்கை நிலையோடு எப்பொழுதும் தன்னுடைய வாழ்வை ஒப்பிட்டு பார்க்கிற நிலை இன்று அதிகரித்திருக்கிறது. உன் மனதை பாவிகள் மேல் பொறாமை கொள்ள விடாதே, நீ நாள்தோறும் கர்த்தரை பற்றும் பயத்தோடு இரு. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 17வது வசனம். மனதில் தோன்றும் சிந்தனைகள் மனிதனை வெகுவாக கட்டுப்படுத்துகின்றன. ஆண்டவரை நோக்கி பார்க்கக்கூடாதபடிக்கு, அவருடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கும் இவ்வுலக ஆசையை பற்றி கொண்டிருக்க தூண்டுகிறது. சீசருடைய மனதை திடப்படுத்தி விசுவாசத்திலே நிலைத்திருக்கும்படி அவர்களுக்கு புத்தி சொல்லு. நாம் அநேக உபத்திரவங்களின் வழியாய் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அப்போஸ்தலர் 14வது அதிகாரம் 22வது வசனம். சீசர்களின் மனது திடப்படுத்தப்பட வேண்டியது அவசியமாக இருந்தது. நம் வாழ்விலும் இது எத்தனை இன்றியமையாதது. பரலோகத்தை சென்று அடைவதற்கு நம் மனதை நாம் கட்டுப்படுத்தி செயல்பட வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. பாடுகள் நிறைந்த உலகம்தான், பாரத்தை சுமக்க வைக்கும் உலகம்தான், பொறாமைப்படும் உலகம்தான், கோபத்தை தூண்டும் உலகம்தான், அவமானப்படுத்தும் உலகம்தான், மனதை திசை திருப்பச் செய்யும் உலகம்தான். கிறிஸ்துவை உடையவர்களாக எல்லா சூழ்நிலைகளில் மனதை கட்டுப்படுத்தி நாம் வாழ பழக வேண்டும். கிறிஸ்துவின் சித்தத்தை அறிந்தவர்களாய் பாடுகள் மத்தியிலும் மனம் தளராமல் வாழ்ந்து பரலோகத்தை இலக்காக கொண்டு செயல்பட ஆண்டவர் பலன் தருவாராக. எங்கள் மனதை கட்டுப்படுத்த பலன் தரும் தேவனே என்று நாம் ஜெபிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.